பெண்ணே பார்வதி,
என்னை பரமென்று கூட பாராமல் படியெடுப்பை பரிசோதனை பார்த்து விட்டாயே.
ஆமா
கொடுக்கக்கூடிய மூன்று சாபங்களை ஏற்க வேண்டும்.
சுவாமி, அப்படி என்ன சாபம் கொடுக்க போகின்றீர்கள்?
தாருகாவனத்திலே உன்னை மகளாக பெற வேண்டும் என்று சொல்லி தக்கமகராஜன் தவம் இருக்கிறார்.
சரி.
அவனுக்கு மகளா பிறக்கணும்.
அப்படி.
அடுத்து இரண்டாவது சுடலையிலே பேச்சியாக பிறந்து பேச்சியாக பிறந்து பிணமும் சோறு சாப்பிடணும்.
அம்மா சரி.
அட்டகாளி எட்டு பேராக அவதரிக்க வேண்டும்.
சரி சுவாமி.
என்று சாபத்தை கொடுத்தார்.
அப்படி
சாபத்தை கொடுத்து கைலாய மலையில் அமர்ந்திருக்கப்பட்ட போது அன்னை பராசக்தி பார்வதி சொல்கிறாயே, பகவானி, தனிமையில் இருப்பதால் நான் எண்ணாத எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
போதே என்ன சொல்லுற? என்னம்மா? ஆமா, ஏன்னா நீங்க படியளக்க போயிட்டீங்கன்னு சொன்னா நான் கைலாச மலையில தனியா தான் இருக்கிறேன்.
ஆமா,
தனிமையாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தானே உங்க மேல சந்தேகம் வருது. ஆகையினாலே
எனக்கு கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்றே வேணும் சுவாமி. மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்றே வேணும் சுவாமி. அம்மா கையில் வைத்து விளையாட
விளையாட விளையாட
கண்மணியோ சுவாமி.
நான் கையில் வைத்து விளையாடு
அம்மா விளையாட
கண்மணியோ வேண்டும் சுவாமி.
சுவாமி, நான் இந்த கையிலே தனிமையில் இருப்பதன் காரணமாகவே எனக்கு கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை வேண்டும் சுவாமி.
என்ன? சரி. ஏ பார்வதி, உனக்கு குழந்தைக்கு வர வேணுமா? உனக்கு தான் இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றார்களே.
என்ன?
ஆன போல ஒரு பிள்ளை இருக்கிறா, அழகா ஒரு பையன் இருக்கிறா.
சரி, ரெண்டு பேரும் இருந்து
இரண்டு பிள்ளைகள் இருந்துமா மறுபடியும் பிள்ளைகள் கேட்கின்றாய்?
என்ன செய்ய?
அம்மா, இன்னும் ஒரு பாலகனை நீ பெற்றெடுப்பாய் என்று சொன்னால் அந்த பாலகனால் சிறுமை இருக்கும், பெருமை இருக்காதம்மா.
ம், அப்படியா?
அம்மா விட்டு விடு.
என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளை வர வேணும்னு சொல்லி விடாப்பிடியா பிடித்தாள்.
சரி.
பெண்ணைய பார்வதிக்கு பிள்ளை வர வேண்டுமானால் கைலாச மலையிலே ஆயிரங்கால் மண்டபத்தில் வடசார்பிலே முரசு முழங்கிய மண்டபம் என்று சொல்லுவார்கள்.
ஆனால் அப்படி ஆமா முப்பத்தி ரெண்டாவது தூணிலே, ஆமா
அந்த மண்டபத்திலே முப்பத்தி இரண்டாவது தூணிலே தூண்டாத மணிவிளக்கு சுடரோடு எரிந்து கொண்டிருக்கிறது.
தூணிலே சரி
அந்த சுடரிலே அமர்ந்து
சுடர் விளக்கின் அருகாமையிலே சென்று
முந்தியேந்தி தவம் இருந்தாயே கேட்டாயே பிள்ளை
நீ நினைத்த காரியம் கிடைக்கும் அம்மா.
அங்கு கிடைக்கும் அம்மா என்ற போது சங்கராபரணியாற்றங்கரையிலே வந்து அழகாவி தீர்த்தமாடி மாற்றெடுத்தாள்.
சரி போ. ஆமா வந்து மாட்டுடுத்து
ஆற்றின் மண்ணெடுத்து அரணாரை போல் உருவம் செய்தாள்.
சேற்றிலே மண்ணெடுத்து சிவனாரை போல் உருவம் செய்து லிங்கம் செய்து அப்படி
ஆயிரம் அணிவகுத்து அடுக்கடுக்காய் லிங்க வைத்து லிங்க சேவை செய்து வருகிறார்.
அடி அப்பா, லிங்க சேவை, சிவலிங்க வழிபாடு.
என்ன சேவை? லிங்க சேவை செய்து வருகிறார், வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறார்.
ஆமா.
அப்ப பகவான் இவனுடைய தவநிலை அறிந்து முப்பத்தி ரெண்டாவது தூணிலே எரிந்து கொண்டிருக்கிறதே சுடர், அந்த சுடரை தூண்டுகிறார்.
சரி. ஆமா. சரி.
அந்த தூண்டாத மணி விளக்கை சிவபெருமான் தூண்டுவாரா?
மணி விளக்கை தூண்டாத மணி விளக்கை
மணி விளக்கை
சிவபெருமான் தூண்டுவாரா
அசையாத மணி விளக்கை
மணி விளக்கு
அசைத்தாரே சிவபெருமான். முத்து போலே மூன்று சூழ முந்தானையில் விழுந்திடுவார். கூட்டி பிடிப்பாளா கும்பரையால் பார்வதியாள், கூட்டி பிடிப்பாளா கும்பரையால் பார்வதியாள்.
கூட்டி பிடிப்பாளா கூட்டி பிடிப்பாளா கொம்பரையால் பார்வதியா.
முந்தியேந்தி தவம் இருக்க முத்து போல் மூன்று சுடர் விழுந்தது.
அப்படி
சொட்டு சொட்டு என்று மூன்று சுடர் விழ
அப்படி சுடர் விழுந்த போது முந்தானை கனமாக இருந்தது.
அப்படி கூட்டி பிடித்தால் வெளிச்சத்திலேயே கொண்டு வந்து பார்க்கிறார்.
அம்மா அந்த சுடர் எப்படி இருக்குது?
அந்த மூன்றும் சதை பிண்டங்களாக அது முண்டம் போல் உருண்டு கொண்டிருக்கிறது.
ஆமா சரி. அடே அப்பா, காலும் இல்ல,
கையும் இல்ல காலும் இல்ல.
கையும் இல்லை, காலும் இல்லை, கண்ணு மூக்கு செவிகள் இல்லை, உடலுறுப்பு எதுவும் இல்லை.
கண்ணு மூக்கு செவியும் இல்ல. ஆமா அப்படியே குழவி மாதிரி இருக்குது.
அம்மி குழவி போன்று அங்குமிங்குமாக உருளுகிறது.
அம்மி குழவியா ரெண்டு பக்கம் பிடி இருக்கு ஐயா.
ஆ
இது பிடியும் இல்லை, மொட்டை முழுக்குமா தான் இருக்குது.
ஐயே
சதை பிண்டங்கள் அல்லவா?
ஆமா
பார்த்தால் அம்மை பார்வதி ஆனவள் பகவானிடத்தில் வந்தால், ஏ பகவானே, நாம் பிள்ளை வரோம் கேட்டதற்கு கேட்டதற்கு
சரி. ஏ ஐயா, நான் கேட்டதற்கு
மதி தரலாமோ தரலாமோ
பிள்ளை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு
ஐயா கேட்டதற்கு
பிடி முண்டமதை தரலாமோ தரலாமோ
மதலை வரோம் கேட்டதற்கு கேட்டதற்கு
நான் கேட்டதற்கு.
மாயமுண்டங்களை தரலாமோ தரலாமோ.
ஆமா
தந்தீர்களே சுவாமி.
ஆமையா, என்ன
ஆகையினாலே பகவானே, இந்த பிள்ளைகளை எப்படியா உருப்படைக்க வேண்டும் என்ற போது படைக்கும் தொழில் பிரம்மனை சார்ந்தது.
அதானே ஏன்னா அப்படி. ஆமா
பிரம்மதேவனை வரவழைத்து உருப்படைக்க சொன்னார்.
சரி.
பிரம்மதேவன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன
வகுந்தான் கால் வகுந்தான்,
கை வகுந்தான் கால் வகுந்தான்
கண்மூக்கு சிரசு வைத்தான்,
கண்மோக சிரசு வைத்தான்
வாய் படைத்தான் வயர் படைத்தான், வாய் படைத்தான் வயர் படைத்தான், வாய் படைத்தான் வயர்
வயர் படைத்தான்
அந்த வகுத்தவன் பிரம்மதேவன்.
வாய் படைத்தான் வயர் படைத்தான் வாய் படைத்தான் வயர் படைத்தான் வரும் பிரம்மதேவன்.
கைவகுந்தான், கால் வகுந்தான், கண்மூக்கு சிரசு வைத்து வாய் வடைத்தான், மயிர் வடைத்தான் வகுத்தவன் பிரம்மதேவன் இல்லையா?
வைத்து ஆமா ஆமா
உருவடைத்த உடனே அந்த குழந்தைகள் உயிரில்லாமல் இருக்கு
சரி. ஆமா, இனி உயிர் கொடுக்கணுமே.
என்ற உடனே சிவபெருமான்
உயிர் கொடுக்கணும், கூடவே சக்தியும் கொடுக்கணும்.
சிவபெருமான் தன் உயிரே கொடுத்தாரா.
ஆமா சரி.
உயிர் பெற்ற பிள்ளையானது அது எப்படி அழுது தெரியுமா?
ஆமா எப்படி?
குவா நல்ல குவா என்று குரலோசை போட்டிடுமா,
கூவா என்றே கூவாதல்ல கூவா என்று குரலோசை போட்டிடுமா
குவா என்று விம்மி விம்மி அழுதிடுமா, வீர சத்தம் அது போட்டிடுமா.
அழுதிடுமா.
குவா குவான்னு குரலோசம் போடுது
அப்படி விம்மி விம்மி அழுது.
சரி.
இல்லையா?
ஆமா.
மூன்று பிள்ளைகள், ஒரு பிள்ளை பெண்ணாக இரண்டு பிள்ளை ஆணாக உருவடைத்து உயிர் கொடுத்தார்.
ஆமையா.
அப்படி
தாயான பார்வதாதேவிக்கு பச்சை நல்ல நம்மோடு பாலமிர்தம் வந்து சுரக்க மூன்று பிள்ளைகளுக்கும் பாலமிர்தம் கொடுத்தாங்க.
சரி சரிதான். ஆமா
பாலமிர்தம் கொடுத்து அந்த
சரி.
சரி வேணுமில்ல.
பிள்ளைகளுக்கு பெயர் கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி முதல் பிற முதலாவதாக பெண்ணாக பிறவி செய்த பிள்ளை
ஆமா, முதல்ல நல்லப்போ நல்லபடியாட்டு பெண் குழந்தை.
ஆமா.
பெண்ணாக பிறந்ததினால் பிறந்ததினால்
அவள் பிறந்ததீனா
பேச்சியம்மை எனும் பெயரா எனும் பெயரா
ஏ பெண்ணாக பிறந்ததீனா பிறந்ததீனா பேச்சியம்மை ஒரு பெயரா ஒரு பெயரா.
பிறந்ததினால் பெண்ணாக பிறந்ததினால்.
ஆமா.